Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் idli kurma பண்ண போகிறோம். அதுவும் நம்ம நார்மலாக வீட்டுக்கு செய்கிற போல் இல்லை, கொஞ்சம் பெரிய அளவில் செய்ய போகிறோம். நூற்றம்பது இட்லி, அதுக்கேற்ற போல் உருளைக்கிழங்கு அப்புறம் பச்சை பட்டாணி போட்டு குருமா செய்ய போகிறோம். அதுதான் இன்றைக்கி நம்மளோட சமையல். இப்போ எல்லா வேலைகளையும் ஒன்று ஒன்றா போய் பார்க்கலாம். பட்டாணி ஒரு பக்கம் வேக வச்சிடலாம். அப்படியே உருளைக்கிழங்கு ஒரு பக்கம் அப்படியே வேக வச்சிடலாம். பட்டாணி ஒரு பக்கம் வேகுது. உருளைக்கிழங்கு ரெண்டு கிலோ போட்டிருக்கேன். இப்போ இதை வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். டைம் அதிகமாகிடுச்சு, அதனால் கொஞ்சம் வேகமாக வேலை நடக்குது. பட்டாணி வந்து நல்லா வெந்துருச்சு. நான் இறக்கிட்டேன் பாருங்கள், இல்லைன்னா ரொம்ப குழஞ்சிரும். ஒன்று ரெண்டு பாருங்கள், நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ இறக்கி வச்சாச்சு. உருளைக்கிழங்கு வெந்ததுமே எடுத்து ரெண்டையும் மசிச்சு நம்ம தாளிக்கிறது தான். குருமாவுக்கு தேங்காய் அரைச்சிடலாம். நான் வந்து ரெண்டு தேங்காய் வந்து துருவி எடுத்திருக்கோம். அது கூட கொஞ்சமாக ஒரு பத்து போல் சின்ன சின்ன பட்டையாக ஒரு பத்து பட்டை எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேங்காய் போட்டு இதில் அரைச்சி எடுத்துடலாம். ஊத்தஸ்மா ஆ
அம்மா வந்து தேங்காய் எல்லாம் அரைக்க சொன்னாங்க. நல்லா பேஸ்ட்டாக நான் தான் அரைச்சி கொடுத்தேன். இப்போ அம்மா இதுக்கப்புறம் என்ன பண்ணும்?
ஒன்று நீ பண்ணலாம், மூடி மட்டும் வச்சுட்டா போதும்.
ஒன்று நீ பண்ண வேணாம், வேலையை பார்த்துட்டு மூடி வச்சுட்டு போ அப்படின்ட்டாங்க. நம்ம மூடி வச்சுட்டு அந்த பக்கம் போயிடலாம். சத்தியமாக எனக்கு தெரியாதா, நான் மூணு தான் வச்சேன். ஆனால் ஒன்று எங்கே மிஸ் ஆச்சுன்னு தெரியல. யாருக்கும் தெரியறது இல்லை. இப்படி நல்லா உள்ள அமுக்கி அப்படி ஊற்றணும்.
இந்த இருக்கா, இப்படி அமுத்தி இப்படி ஊற்றணும்.
கரெக்டாக நான் சொல்லி கொடுத்த மாதிரி ஊற்று.
அதில் கூட ஊற்றிருக்கலாமோ? உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. நான் தண்ணி வடிச்சிட்டு மசிச்சுக்கிறேன். நல்லா வெந்திருக்கு, மசிச்சு விட்ருவோம். சும்மா லைட்டாக ஒன்று ரெண்டாக மசிச்சா போதும். நம்ம கிளறதுலேயே ஆயிரும். குருமா தாளிக்கிறதுக்கு எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். பிரிஞ்சு இலை, பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம்.
தக்காளி, மஞ்சத்தூள், கரம் மசாலா, அடுத்து மல்லித்தூள் சேர்த்துடலாம். அடுத்து மிளகாத்தூள் காரத்துக்கு ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிட்டா போதும். ம் வேக வச்ச பட்டாணி, அடுத்து வேக வச்ச உருளைக்கிழங்கு. தண்ணி எடுத்துட்டு வாசுமா, அந்த பானையில் இருக்க தண்ணி தூக்கிட்டு வந்துரு. உருளைக்கிழங்கு ரொம்ப இது பண்ணாமல் சும்மா இது மாதிரி பிசை. தண்ணி, தேவையான உப்பு. பத்தலைன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு போட்டிருக்கேன், பாப்பா கொதிச்சு வேகட்டும். அதுக்கப்புறம் உப்பெல்லாம் பத்தலைன்னா பார்த்துக்குவோம். கொதிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் சேர்த்துடலாம். அவ்வளோதான் பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு இல்லை, மசாலாலாம் போட்டாச்சு. உப்பெல்லாம் சரி பார்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. என்னடா குருமா தனியாக இருக்கணும், இட்லிக்கு இப்படி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். போதுமா, ஆஃப் பண்ணிடுவ?
அம்மா, இதுல அப்படியே இட்லியை கொட்டிடலாமா?
நல்லா கொதிச்சிருச்சா?
ஆ வெந்துருச்சு. தேங்காய் ஊற்றி பத்து நிமிஷம் ஆச்சு.
அப்படியா? அப்ப நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆமா சார், இட்லி மேலே எது குழம்பு ஊத்துறீங்க?
இட்லியை கொட்டினா இதுல இட்லி ஊத்தா இட்லி.
குழம்புக்குள்ள இட்லி போட்டு
பாரு என்னென்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. குழம்புக்குள்ளே இட்லியை போடுவான். இறக்க போகிறோம், அவ்வளோதான். மல்லித்தலையை தூவிட்டு குருமாவை ஆஃப் பண்ணி விட்டுறது தான் வேலை. குருமா பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயெல்லாம் ஊற்றிட்டு வந்து அதிக நேரத்துக்கு வேக வைக்கக்கூடாது. நான் பத்து நிமிஷம் அப்படிங்கிறதே அதிகம்தான். ஏன்னா பச்சை பட்டாணி கொஞ்சம் நல்லா வேகட்டும், ஏன்னா பெரியவங்க சாப்பிட்றது நல்லா குழையட்டும் அப்படின்றக்காக தான் பத்து நிமிஷம் வச்சேன். இல்லைன்னா நார்மலாக இருந்தால் போதும். ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. குழம்புலாம் ரெடி. இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடணும். பார்த்து ஊற்றுங்க, வலிக்கிட்டு போயிட போகுது. இட்லி குருமா ரெண்டையும் ரெடி பண்ணியாச்சு. இட்லி இதில் இருக்குது, அதுக்கப்புறமா குருமா இதில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஹோமுக்கு தான் போக போகிறோம். எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். ஏன்னா டைமும் ஆயிடுச்சு அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதனால் அதிகமாக நம்ம பேச விரும்பலை, அதனால் சீக்கிரமாக கிளம்பிடலாம். இந்தா அஸ்மா எடுத்துகிட்டு போடா, உள்ளே உள்ளே கொண்டு போய் வை அஸ்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா கிளம்ப.
நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க
அப்பா நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா?
வாங்க.
ஓ நல்லா இருக்கீங்களா?
நல்லா பழசாமி. நான் அங்கே நல்ல எல்லாம் பார்த்துங்க.
ஆ
அது உங்களை கையில் வந்து பார்க்கணும்ல தெரிஞ்சு நல்லா ம் அந்த பசங்கெல்லாம் வந்து
ஆ டெய்லி பாக்குறீங்க? ஆ ஆ டெய்லி இப்போ வந்து பார்க்குறீங்களா என்னைய? என்னைய பார்ப்பீங்களா?
அது பார்க்கணும் அப்படின்னு என்ன நேரீங்க?
ஆ சரி சரி நல்லா இப்போ சரி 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 ஆ ஆ சரி. ஐயோ உண்மையாவே குழந்தை தான் போங்க. சந்தோஷமா இருக்கு. போட்டோ எடுத்துக்கலாமா நம்ம ரெண்டு பேரும்? ம்? அதை இதுன்னு சொல்லி எக்ஸைட் ஆயிட்டு இருக்கிறாரு இப்போ.
அம்மா சொல்லிச்சு,
அம்மா சொல்லிச்சா நான் வந்திருக்கேன்னு சொல்லிச்சா?
அந்த அம்மா கே கேட்டுது.
ஆ கேட்டுச்சா? ஆ
அவன் கோயில் கோயில் முடிக்கு மேலே பண்ணி சொல்கிற பால் குச்சின்னு சொல்லிச்சு.
ஆ ஆ
அமைதியில் காசு இருந்துச்சு.
நேற்று காட்டி இருக்கீங்களா? அதை வாங்க நம்ம ரெண்டு பேரும் போட்டோ எடுப்போமா?
அப்புறம் கா கால்
ஆ சரிங்க. சூப்பர், பொட்டெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. என்னங்கப்பா சோகமா இருக்கீங்க நீங்க?
அது இருமல்
இருமலா? சரி சரி. மருந்து எதுனா குடிச்சிங்களா?
கொடுத்துட்ருக்கேன்.
சரி சரி. நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
பரவாயில்ல.
அப்படியா? சரி, உடம்புலாம் நல்லா இருக்குல்ல?
உடம்பெல்லாம் நல்லா இருக்குமா, நடக்கிறதுக்கு இன்னமும் கஷ்டமா
கஷ்டமா இருக்கா? அப்பப்போ லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் எந்திரிச்சு நடக்கணும், நடந்துக்கலாம்.
வாக்கர் பிடிச்சிட்டு நடக்கிறேன்.
அப்படியா? சரி சரி.
நல்லா இருக்கிறோம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம்மா.
சரி சரி. நீங்க வாக்கிங்லாம் போலையா?
ஏன் போவோங்க, சாயங்காலம் போய் ஆறு மணி வரைக்கும் இருந்துட்டு அப்படி கொஞ்சம் நடந்துட்டு கொஞ்சம் உட்காந்து இந்த ஆய் மாடுவோம்.
சாயங்காலம் போறதா? ம் சரி சரி. ஆ ஓ தாயம் ஆடுறதா? சரி, ஒரு நாளைக்கு நானும் வரேன் தாயம் விளையாடலாம்.
சரி சரிங்க, வாங்கோ.
ஆ சரி. ஆமாம், அங்கே போயிட்டு இன்னொரு புதுசாக இடத்துக்கு போகிறோம்ல, அங்கே போய் விளையாடலாம் ரொம்ப நேரத்துக்கு.
ஆமாங்க. சரிங்க, சரி சரிங்க.
ஆ சரியா?
ஆ சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சரி, அவங்களையெல்லாம் பார்த்துட்டு வரேன். சரி சரி. நல்லா இருக்கீங்களா?
நீங்கெல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கோம்.
பிள்ளை குழந்தைங்க
எல்லாரும் நல்லா இருக்காங்க. தா இவர் தான் எங்கள் வீட்டுக்காரு. தா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பரவாயில்ல. நான் ஒரு வாரம் வரல. ம், ஞாபகம் வச்சிருக்கீங்க, பரவாயில்ல. நான் கூட மறந்துருப்பீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
எப்படி மறக்கிறது?
குரல் கேட்டமே தெரிஞ்சிருச்சா? சரி சரி.
மறக்கிறது
அடுத்த தடவை வர்றப்ப கூட்டிட்டு வரேன்.
பார்க்கலாம். சுகமாக இருக்கும் தெய்வமே.
ஸ்கூலுக்கு லீவ் விட்டாச்சு.
வெளியே போகலையா?
கொஞ்சம்
ஆ சரி சரி. ஆ ஆ சரி சரி.
வேணும்.
கம்மியாக இருந்தால் போதுமா, நிறையா வேணாமா?
சிவப்பா சாப்பிடு சிவப்பா.
ஆ சாப்பிடுங்க.
வந்து காசில் அடிச்சு கோமட் போட்டேன்.
ஆ சரி சரி, நீங்கள் சாப்பிடுங்க, நம்ம சாப்பிட்டுட்டு பேசுவோம்.
நல்லா இருக்குதும்மா.
நல்லா இருக்குங்களா? சரி.
எல்லாம் குனிஞ்சு அமைதியா சாப்பிடறத பார்த்தா
இல்லை, சாப்பிட்டு சாப்பிட்டு
நல்லா இருக்கா? சத்தமெல்லாம் சாப்பிட்றீங்க. ஆமா, இங்க ஒரு ஆள் சத்தமெல்லாம் சாப்பிட்றப்ப யோசிச்சிருக்கணும்.
போயிட்டு வரேன், இன்னொரு நாளைக்கு வரேன். எல்லாரும் எல்லாரும் சாப்பிட்டுட்டு எல்லாரும் தூங்குங்க. தூங்கி மதியம் எந்திரிச்சு சாப்பிடுங்க. சரியா? போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
சரிம்மா.
ஆ பாப்பா கூட்டிட்டு வரேன் வர்றப்ப. ஆ சரி வரேங்க. போயிட்டு வரட்டுங்களா? போயிட்டு இன்னொரு நாளைக்கு வரேன். போயிட்டு வரேன், போயிட்டு வரேங்க.
நல்லா இருக்கும்மா, நல்லா இருக்கும்.
உங்களுக்கு ஒரு முத்தம். போயிட்டு வரட்டுங்களா? அப்பா போயிட்டு வரோம். உடம்பு பார்த்துக்கோங்க, மருந்து குடிங்க நேரத்துக்கு.
வேண்டாம்,
ஆ போயிட்டு வரட்டுமா?
சரிங்கம்மா.
சமத்து பையனா இருக்கணும், சரியா? ஆ
வலிக்குதாப்பா?
சேட்டை பண்ணாமல் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு தூங்கிட்டு எந்திரிக்கணும், புரியுதா?
அப்படியா?
சிரிப்பா வர்றா.
சரி விட்டுலாம், எடுக்க வேண்டாம். சரி அட சொல்லிருங்க.
சரி வரட்டுங்களா? வர்றேங்க. மருந்து போடுவாங்க, நீங்கள் போட்டுக்கோங்க மருந்தெல்லாம். ஆ அப்போதான் சீக்கிரம் சரியாகும்.
சரி, போடு.
ஆ போட சொல்லுங்க.
பையன் வந்து கடைக்கு போனா வண்டி எடுத்து தம்பிகிட்ட போய் எனக்கு பேண்டேட் வாங்கிட்டு வாப்பானா. சரின்னு பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்தா பாக்கெட்லயே வச்சிருக்காரு.
அதான்
அப்படியா? சரி, பேண்டைடு இதுக்கெல்லாம் போடக்கூடாது. ஆ சரியா? ஆ
ஓட்ட ஊசி கொஞ்சம்.
அதனால ஆயின்மெண்ட் போட்டு விட்டுட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
அவருக்கு அது ஒரு சந்தோஷம். அந்த பேண்டேட் கொடுத்தோன்னே சந்தோஷம் ஆயிடுச்சு பையனுக்கு.
ஆ சரி சரி
அதான் பார்த்தா வச்சுருக்காரு.
சரின்னு ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு.
சரி, பார்த்துக்கோங்க. நேரத்துக்கு மருந்தெல்லாம் போட சொல்லி போ போட்டுக்கோங்க.
சரி,
சரிங்கப்பா, வரோம் வரோங்கப்பா. சரி, எல்லாருக்கும் டாட்டா பாய்.
வரமா ஒன்று.
சாஷா, ஏன் எதுக்கு என்னாச்சுடா? கோவமா? தங்க பிள்ளைக்கு கோவமா? இங்க பாரு.
நான் அந்த நான் என்கிட்ட தான் பேசுவேன்.
ஆ, பேசுங்க.
சாச்சுக்குட்டியோ, சாச்சா, சாச்சுக்குட்டி, ஏப்பா? சரி வா போகலாம், வீட்டில் போகலாம். சரி வா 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 ஆ.
வா.